தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் தலைமை குழு கூட்டம் நடைபெற்றது. இன்றைய கூட்டத்தில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
தமிழரசு கட்சி தாங்கள் ஏற்கனவே கூறிய நிபந்தனைகளை ஏற்று வந்தால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட முடியும் என தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஏதாவது பேசப்பட்டது?
அதை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். நாங்கள் அந்த முடிவை அறிவிப்பதற்கு முன்னதாக அவர்களுடைய நிபந்தனை என்ன, அடுத்தது நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக என்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையுடன் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பயணித்துக் கொண்டிருப்பதனாலே அவர்களோடும் கலந்து ஆலோசித்து இதை எப்படி முன்னகர்த்துவது, இந்த ஒற்றுமையை நாங்கள் நேசிக்கிறோம், இந்த அறிவித்தலை நாங்கள் வரவேற்கிறோம்.